நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
அப்படின்னா 1 லட்சம் ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு ஒரு 3 வண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து kavin cars வந்து வந்துடலாம். வெறும் 95,000க்கு சாண்ட்ரோ வந்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு யாராலையுமே நம்ப முடியாத ஒரு பெஸ்ட் பிரைஸ் எல்லாம். குவாலிஸ் லோ பட்ஜெட்ல வாங்கணும், அது ஒரு 1,65,000 வாங்கணும்னாலும் ஸோ இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம kavin cars தான் வந்திருக்கோம். kavin cars பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வண்டிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 95,000க்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா 2-3 வண்டி பக்கம் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி 1 லட்ச ரூபா அப்படிங்கிற பட்ஜெட்டுக்கு வண்டி வந்து பார்க்க போகிறோம். அண்ட் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து kavin cars வந்து வந்துடலாம். லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இது தென்காசில இருந்து டேரக்டா அம்பாசமுத்திரம் போகக்கூடிய மெயின் ரோட்ல கடையம் பக்கம் கீழமாதாபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம kavin cars வந்து அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு ஒரு ஒரு வண்டியும் எல்லாமே எஃப்சி இன்சூரன்ஸா இருக்கட்டும் எல்லாமே வந்து கரண்ட் பண்ணி கொடுத்து பட்ஜெட் இவங்க சொல்ற ப்ரைஸே பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்சம் ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு ஒரு 3 வண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி என்னென்ன வண்டிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செப்பரேட்டா ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அதுவும் நிறைய பேர் கேட்குற மாதிரியான வண்டிகள். இன்னைக்கெல்லாம் வேகனார் பார்த்தீங்கன்னா வேகனார்ல 2 வேகனார் இருக்குது, ஹியூண்டாய் சாண்ட்ரோ இருக்குது. அண்ட் நிறைய பேர் கேட்கக்கூடிய டிஏ இன்ஜின்ல ஒரு பொலேரோ இன்னைக்கு அப்டேட்ல வந்து வந்திருக்கு. சும்மா செம்ம மாசா கிளாஸியா இருக்கு, அதை பத்தியும் பார்க்க போறோம். அண்ட் குவாலிஸ்ல 1 இல்ல 2 குவாலிஸ் இருக்கு. 2 குவாலிஸ் சேர்த்துமே 3.5 லட்ச ரூபா பட்ஜெட் தான் சொல்றாங்க. அதோட டீடைல்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அண்ட் டாட்டால விஸ்டா 1 லிட்டர் டீசலுக்கு 23 கிலோமீட்டருக்கு மேல மைலேஜ் தரக்கூடிய வண்டியா இருக்கு. அண்ட் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னா செப்பரேட்டா வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்டா நம்ம kavin கார்ஸ்ல பார்க்கக்கூடிய வண்டி பாத்தீங்க அப்படின்னா பொலேரோ. ஃபர்ஸ்ட் டைமா பொலேரோ, அதுவும் டிஏ இன்ஜின்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. வண்டி ரொம்ப பக்கா தெளிவான கண்டிஷன்ல ஃப்ரண்ட் பம்பர் கொடி போஸ்ட்லாம் போட்டு எலெக்ஷன் வேற வரப்போகுது அடுத்த டைம்ல. நீங்க கண்டிப்பா இதை வந்து ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி கெத்தா இருக்கு வண்டி. 4 டயருமே புத்தம் புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. வண்டியோட மாடல் 2010 மாடல், எஃப்சி 11ஆம் மாசம் வரைக்கும் கரண்டா இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. நீங்க நேர்ல வந்து பார்த்தாலும் ஸோ வண்டியில குறை அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா பாடி அவுட்லைன் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கு. 4 டயர் பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. நம்பர் பாருங்களேன், நம்பர் TN 51 51 51 நல்ல ஃபேன்சி நம்பரோட இருக்கு. உள்ள இன்டீரியர்ல இருந்து எல்லாமே நான் உங்களுக்கு அப்படியே லைவா காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2010 மாடல். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, AC, power steering, power window, 4 விண்டோஸுமே power Windows வந்துடும். சீட் கவர்ஸ் எல்லாமே நியூ கண்டிஷன்ல பக்காவா இருக்கு. பேக் சைட்லாம் பாருங்க, இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் மேக்ஸிமம் டிஏ இன்ஜின் அப்படின்னாலே மேக்ஸிமம் 4 லட்ச ரூபாய்க்கு மேலே சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க சொல்கிற ப்ரைஸே 4 லட்சத்தை உடச்சி வெறும் 3,90,000 தான் சொல்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் சொல்லுங்க, கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம கவின் கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா டாடா விஸ்டா. இது வந்து டெரா டிடிஏ இன்ஜின் சொல்லுவாங்க. ஸோ டிடிஏ இன்ஜின்னால மைலேஜ் பார்த்தீங்கன்னா 24 கிலோமீட்டர் சாலிடாக எதிர்பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. வண்டியினுடைய மாடல் 2008, எஃப்சி பார்த்தீங்க அப்படின்னா 2028 வரைக்கும் கரண்டாக இருக்குது. வண்டி பாடி அவுட்லைனாக லைவாக பாருங்க. இன்சூரன்ஸுமே கரண்டாக தான் இருக்குது. வண்டியோட பேக் சைடு லுக்லாம் பாருங்க. லோ பட்ஜெட்டில் வண்டி வந்து ப்ரொவைட் பண்ணுறப்பல இந்த வண்டியினுடைய ப்ரைஸ் தான் வந்து ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் சொல்லலாம். உள்ள இன்டர்லாம் பாருங்க, ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வரக்கூடிய டைப்பு. சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ்லாம் பாருங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில் தான் இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா தெளிவாகவே இருக்கும். பேக் சைட் சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ் பாருங்க. இன்னைக்கு இல்லை, எப்போவுமே கவின் கார் பொறுத்தளவுக்கு சொல்கிற ப்ரைஸ் ஒன்றா இருந்தாலும் நேரில் வந்தால் ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ்க்கு உடனே முடிச்சு கொடுத்துருவாங்க. வெறும் 95,000க்கு இந்த வண்டியை சொல்கிறாங்க. இன்னைக்கு டாடா விஸ்டா மார்க்கெட் நீங்கள் எங்கே வேணால் விசாரிச்சு பாருங்க, 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்கக்கூடிய வண்டியை எப்படியும் 1.20 1.30 அந்த மாதிரி சொல்லுவாங்க எஃப்சி கரண்டாக இருந்தாலே. இவங்க சொல்கிற ப்ரைஸே 95,000 தான். அப்படிங்கும்போது கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டே குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். லோ பட்ஜெட்டில் வண்டி கேட்குறவங்களுக்கு, அதுவும் வேகனார் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு ஒரு வேகனார், அதுவும் பெட்ரோல் இன்ஜினில் நல்ல ஒரு சூப்பரான மெயின்டெனன்ஸில் ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் 4 வீலுமே அலாய் வீல் போட்டு நம்ம கவின் கார்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வண்டியோட மாடல் 2008, எஃப்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டாக இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு 70% இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50 to 60% இருக்கும். பேக் சைடு லுக்லாம் பாருங்க, வேகனார் நல்ல ஒரு லுக்கோட உள்ள இன்டீரியர்ல ஆப்ஷன்ஸும் கூடுதலாகவே வந்து இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, AC, power steering, power window எல்லாமே வந்து வந்துருது. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. முக்கியமா லோ பட்ஜெட்டா இருந்தா கூட ஏசி எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1,65,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. 2008 2028 வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. Insurance current, AC working, tyre 4 டயருமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியை நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பா யாரும் பிடிக்கல அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. வண்டியை நேரில் வந்து பார்த்தாச்சுன்னா கண்டிப்பா எடுக்காம போக மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் பிரைஸ் கண்டிப்பா நம்ம பண்ணி கொடுப்போம் கவின் கார்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம கவின் கார்ஸ்ல லோ பட்ஜெட் செக்மெண்ட்ல அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி வெறும் 95,000க்கு சாண்ட்ரோ வந்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு யாராலையுமே நம்ப முடியாத ஒரு பெஸ்ட் பிரைஸ் சொல்லலாம். 2005 மாடல், எஃப்சி கரண்டா இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன்லாம் பாருங்க நல்லா இருக்கு. 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 4 டயருமே நல்ல ஒரு கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, பாடி அவுட்லைன்லாம் பாருங்க, நல்லா தெளிவாகவே இருக்கு. இன்ஜின் வந்து சாண்ட்ரோ இன்ஜின் பத்தி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. சாண்ட்ரோ எப்பவுமே வந்து எவ்வளோ கிலோமீட்டர் ஓடினாலும் சரி, வண்டி லோ மாடலாக இருந்தாலும் சரி, இன்ஜின் பொறுத்தளவுக்கு சூப்பரான இன்ஜின் கேட்டீங்க அப்படின்னா சாண்ட்ரோன்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்டீரியர்லாம் பாருங்க, ஏசி வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, டேஷ்போர்டோட வியூ எல்லாமே பாருங்க. ஸோ ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க.
பேக் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸே பாருங்க. சாண்ட்ரோ லோ பட்ஜெட்ல வெறும் 95,000 மட்டும் சொல்றாங்க. 95,000 ரூபா அப்படின்னா கூட சரி லோ பிரைஸ்ல இருக்கு, வண்டி குவாலிட்டி கம்மியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. குவாலிட்டி வைஸ் நல்லாவே வந்திருக்கும். ஸோ வெறும் 95,000க்கு இந்த சாண்ட்ரோ வந்து கொடுக்குறாங்க. எஃப்சி எல்லாமே கரண்டா இருக்கு. நேரில் வந்தா குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். 1 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு 5 வருஷம் எஃப்சி 1 வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து வந்து இந்த வேகனார் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுவும் TN 72 local ரிஜிஸ்ட்ரேஷன்ல. வண்டியோட model 2003 model, number of owner 3 owner கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பாடி உள்ள நல்லா இருக்கும். பேக் ஸ்பாய்லர் கொடுத்துருக்காங்க. 4 டயருமே அபோவ் ஒரு 70% வந்திருக்கும். ரியர் வைப்பர் முதற்கொண்டு வண்டியில வந்து வருதுங்க. வண்டியினுடைய உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இன்டீரியர்லாம் நல்லாவே வந்திருக்கும். பவர் விண்டோஸ் எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர்ல ஏசிலாம் ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட் எல்லாமே வண்டியில கிடக்கு. ஸோ லோ மாடலாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து உள்ள இன்டீரியர்ல இருந்து எக்ஸ்டீரியர்ல இருந்து நல்லாவே வந்திருக்கும். கவின் கார் பொறுத்தளவுக்கு இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் அல்டிமேட்டாவே இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வெறும் 1 லட்ச ரூபா மட்டும் சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு 5 வருஷம் எஃப்சி 1 வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே போட்டு தந்து இந்த ப்ரைஸாக சொல்றாங்க. நேரில் வந்து தான் கண்டிப்பா இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். டொயோட்டோ குவாலிஸ் பாத்தீங்க அப்படின்னா கவின் கார்ஸ்ல 2 வண்டி அவைலபிளா இருக்கு. ரெண்டுமே 2001 தான். இன்னொரு வண்டி பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன வேலைக்காக நிக்கி அப்படின்னாப்பல நம்ம அங்க போய் வந்து எடுக்க முடியல, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. அதனால அந்த வண்டியோட டீடைல்ஸ் நான் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் அந்த வண்டியோட டீடைல் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது வந்து 2001 மாடல் தான். அந்த ஃபர்ஸ்ட் ஓனர் தான் ஹைலைட்டு. ஆக்டர் விஜயகாந்த் இருக்காங்களா, விஜயகாந்த் சாரோட வண்டி ஃபர்ஸ்ட் ஓனர் அவங்க தான். அதுக்கப்புறம் 4 ஓனர் ஆயிடுச்சு. பட் ஆனால் ஆர்சி புக்கு முதற்கொண்டு அவைலபிளா இருக்கு. அதுல விஜயகாந்த் சார் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஓனர். ஓகேங்களா? ஸோ அதனால அந்த வண்டி உங்களுக்கு ஒரு இது வயசா எனக்கு அந்த வண்டி தேவைப்படுது அப்படின்னா நீங்க அந்த வண்டியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எல்லாமே கரெக்டான கண்டிஷன்ல அந்த வண்டியை வச்சிருக்காப்ல. அந்த வண்டியினுடைய மாடல் 2001 மாடல். அதோட ரேட் டீடைல்ஸ் நான் வந்து இந்த வீடியோ முடியும் போது சொல்றேன். இப்போ இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா இது ஒரு 2001 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் 3 owner கண்டிஷன்ல இருக்கு. செப்டம்பர் 2026 வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. 4 டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கும். எடுத்து எதுவும் சேஞ்ச் பண்ற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்காது. ஃப்ரண்ட் பம்பர் இருக்கு. ஒரு 7 சீட்டர் 8 சீட்டர் வாங்கணும் பட்ஜெட் ரேஞ்சில் அப்படின்னா எல்லாருக்குமே குவாலிஸா வந்து ஞாபகம் வரும். ஏன்னா இனோவோட ஒரு பிக் டேடின்னு சொல்லலாம் இன்ஜினை பொறுத்த அளவுக்கு. டாப் கேரியர் முதற்கொண்டு இருக்கு. பேக் சைடு லுக்லாம் பாருங்க, வண்டி நல்லாவே வந்திருக்கும், தெளிவாகவே இருக்கும். சைடு லுக்லாம் பாருங்க. உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிறேன். டயர் பாயிண்ட்லாம் நல்லா இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாம் அப்படியே காமிச்சிருங்க. உள்ள இன்டீரியர் சீட் கவர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஏதோ ஒரு புஷ் பேக் போட்ட மாதிரி நல்லா ஜம்மு ஜம்முன்னு இருக்கும், மெத்து மெத்துன்னு இருக்குன்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். டாப்லலாம் ஃபால் சீலிங் ஒர்க்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி ஒரு ஃபேமிலியோட போகும்போது அந்த வண்டியில உள்ள இன்டீரியர்ல இருந்து போனாலே ஒரு நீட்டாக தெரியும், அந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 1,95,000 ரூபா கேட்குறாங்க. இந்த 1,95,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி இருந்துக்கலாம்.
ஆல்ரெடி நான் ஒரு விஜயகாந்த் சார் வச்சு யூஸ் பண்ணது ஃபர்ஸ்ட் ஓனர் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அது வந்து 4 ஓனராக மாறிச்சு. அந்த வண்டியினுடைய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 1,65,000க்கு இன்னைக்கு ஒரு பெஸ்ட் பிரைஸ் கொடுக்கணும் அந்த வண்டி அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக 1,65,000 சொல்றாங்க. அந்த வண்டியினுடைய ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் முடிஞ்சால் நான் உங்களுக்கு வந்து இதில் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ ஆல்ரெடியும் ஆட் பண்ணியிருப்பேன், இப்போவும் நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் அதை வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அந்த வண்டியில் உங்களுக்கு நீட் இருந்தது அப்படின்னாலும் தாராளமாக உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. குவாலிஸ் லோ பட்ஜெட்டில் வாங்கணும், அதுவும் ஒரு 1,65,000 வாங்கணும்னாலும் ஸோ இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கவின் கார்ஸினுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிள் எல்லாம் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. உங்க மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்த எல்லா வண்டியுமே உங்களுக்கு லோ பட்ஜெட்ல இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த மாதிரி லோ பட்ஜெட்ல நிறைய கார்ஸ் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அடுத்தடுத்த அப்டேட்லேயே நிறைய வண்டிகள் வந்து வந்துட்டே இருக்கு. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.